Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை மாதம் 13ஆம் நாள், ஆங்கிலம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: மேஷராசியில் குரு, கன்னிராசியில் கேது, தனுசு ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன், மகர ராசியில் சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற 3 ராசிகள் மிதுன ராசி, கடகராசி, விருச்சிக ராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களை பெறுகின்றன. முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார் செவ்வாய் சுக்கிரனுடன். 2 குடையவன் சந்திரன் 2ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். தங்களுடைய வாக்கு பலம் பெறுகிறது, நாணயம் சிறக்கிறது, பொருளாதார வரவு வலுக்கிறது, வரவு செலவு மிகவும் பிரமாதமாக இருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. வரவேண்டிய வரவுகள் அது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் நீண்ட நாட்களாக வராமல் இருந்தால் கண்டிப்பாக இன்று கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் வளமும் வியாபார பெருக்கமும் தனவரவும் உண்டு. அரசாங்க தொழிலில் இருப்பவர்களோ அல்லது தனியார் துறையில் இருப்பவர்களுக்கோ வேலை செய்பவர்களாக இருந்தால் தாங்கள் பணிபுரிகின்ற இடத்தில் நற்பெயர் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான அறிகுறிகள் தெரியும். பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். சில பேர் வெளிநாட்டிற்கு முயற்சித்து கொண்டிருந்தீர்களானால் அதற்குண்டான நல்ல தகவல் இன்று வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இத்தனை சுப பலன்களையும் பெறுவதற்குண்டான தகுதி படைத்த ராசியாக, முதன்மை ராசியாக மிதுன ராசி திகழ்கிறது. மிதுன ராசி அன்பர்கள் பதட்டத்தையும் அதிவேகத்தையும் கட்டுப்படுத்தி நிதானமாக நடந்தீர்களானால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நல்ல பலன்களையும் சுபமான பலன்களையும் பெறுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. பணிபுரிவோருக்கும் சரி, வீட்டில் இருப்பவருக்கும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே, அனைத்து மிதுனராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களே நடக்கவிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு என்னதான் அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் நாள் கோளான சந்திரன் ராசியாதிபதியாக வருகிறார். 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். அது ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயம் கடகராசிக்காரர்களுக்கு. ராசியாதிபதியாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, கடகராசிக்கு சந்திரனாகப்பட்டவர் ராசியாதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் திகழ்வதால் அவர் 2.25 நாள் மட்டுமே ஒரு ராசியில் இருப்பார் என்பது மிக மிக சாதகமான விஷயம் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு முடிவுகள் எடுப்பார்கள். அது அவர்களுக்கு சாதகமாகவே நடக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடகராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சந்திரன் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பதால் தாங்கள் பல பேர் நடுவில் மிளிர்வீர்கள், மின்னுவீர்கள். தங்களுடைய திறமை வெளிப்படும், சுப பலன்கள் தெரியும், அனைவரும் பாராட்டுவார்கள், தங்களை புகழ்வார்கள். தங்களுடைய நன்னடத்தைக்காகவும் நற்செயலுக்காகவும் தங்களுடைய உழைப்பிற்காகவும் உன்னதமான வேகத்திற்காகவும் சுய சிந்தனையுடன் செயல்படுவதற்காகவும் தங்களை பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ராசியாதிபதி ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் 2.25 நாள் இருந்தால் கூட தாங்கள் மிகவும் சந்தோஷமாகவும் சௌக்கியங்களையும் பெறப்போகிறீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றியும் அதற்குண்டான பலன்களையும் தாங்கள் பெறுவீர்கள். கடகராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொண்டால் போதுமானது. அந்த சூழ்நிலைக்கேற்ப, அந்த நாட்களுக்கேற்ப, நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப முடிவுகளை முன்கூட்டியே முடிவு செய்யாமல் அப்போதைக்கப்போது முடிவு செய்தீர்களானால் தாங்கள் அனைத்து விஷயத்திலும் ஜெயித்து விடுவீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சுப நாள். மூன்றாவதாக இறுதியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்காரர்கள் நேற்று தான் அவர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைந்து இன்று சற்று சுப நாளாக திகழ்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர்களுடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்திலும், ஏழாம் அதிபதி சுக்கிரனுடன் இணைந்தும் புதனுடன் இணைந்தும் காணப்படுவதால் வாக்கு சாதுரியம் அதிகமாக தென்படும், பேச்சுத்திறன் அதிகமாகும். அதே வேளையில் தாங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். தாங்கள் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறீர்களோ அதில் சரிவர முடிவு செய்து முடிக்க முடியும். நீண்ட நாட்களாக பாஸ்போர்ட் கிடைக்காதவர்கள், நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்குரிய சைகைகள் கிடைக்கும். அதற்குண்டான நல்ல அறிகுறி கிடைக்கும், தகவல் வந்து சேரும், தங்களுடைய முயற்சிகள் கூடி வரும். குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான தனுசு ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சஞ்சரிப்பதால் தங்களுடைய குடும்பத்தில் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்தோஷம் மிக்கதாக இருக்கும், சன்மானம் கிடைப்பதாக இருக்கும், பொருள் வரவு உண்டாகும், தனவரவு உண்டாகும். குடும்பத்தினர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்னாலும் நன்மைகளே நடக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை தாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். தங்களுக்கே உரித்தான ஒரு மேதாவித்தனமான போக்கை கைவிட வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மிதமாக இருப்பதை கைவிட்டு சற்று சுறுசுறுப்பாக செயல்பட்டீர்களானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சுக்கிரனுடன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். கணவனுக்கு மனைவி உபயோகமாக இருப்பார்கள், மனைவிக்கு கணவன் உபயோகமாகவும் மிகவும் அன்பாகவும் காணப்படுவார்கள். இந்த நாளை பொறுத்தவரையில் ஒருவருக்கொருவர் மிகுந்த புரிதலுடன் காணப்படுவார்கள், சந்தேகமில்லாமல். எனவே இதை அனைத்தும் புரிந்து தெரிந்து நடந்து கொண்டீர்களானால் இன்றைய நாள் ஒரு சுப நாள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.